இஸ்ரேல் ஹமாஸ் போர் எண்பத்தைந்து நாட்களாக நடைபெற்று வரும் நிலையில் அங்கே உயிரிழப்பு நிலவரம் மற்றும் ஏமன் நாட்டுடன் அமெரிக்கா நேரடி போரில் இறங்கும் வாய்ப்புகள் குறித்து வரைபடம் மூலம் விளக்குகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் சலீம்.
உலகமே புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கையில் ஒரு பகுதி மக்கள் மட்டும் தங்களுடைய உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் போர்க்கள பகுதியான காசா. நம் அனைவருக்கும் தெரியும், இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சுமார் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இஸ்ரேல். இங்கே பாருங்கள், இஸ்ரேலை நீங்கள் வரைபடத்தில் பார்க்கணும் அப்படின்னா மிக தெளிவாக பார்க்கலாம். இதுதான் ரொம்ப குட்டி நாடுங்க இஸ்ரேல். இதை விட ரொம்ப சிறிய பகுதி தான் பாலஸ்தீன பகுதி. இங்கே பாருங்கள், இது வந்து வெஸ்ட் பேங்க், இதுவும் இதுவும் ஒரு பாலஸ்தீன பகுதி. அதே போல் இது காசா. ப்ளூ கலரில் இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரிய வாய்ப்பு இல்லை, அதனால் இதை கொஞ்சம் கலர் மாற்றுவோம். அதை பாருங்கள், இது வெஸ்ட் பேங்க், இது காசா பகுதி. இப்பொழுது நாம் உயிரிழப்பு நிலவரத்துக்கு வருவோம். அதாவதுங்க, போர் ஆரம்பித்து எத்தனை நாட்கள் ஆகிறது? போர் ஆரம்பித்து எண்பத்தி ஐந்து நாட்கள் ஆகிறது, சுமார் மூணு மாதம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. முதல்ல உயிரிழப்பு நிலவரம் என்பதை நாம் பார்ப்போம். அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ள புகுந்து ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க. அதில் முதலில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூறு என்று சொன்னாலும் லேட்டஸ்டாக என்ன சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு சில உடல்களை இரண்டு முறை எண்ணிவிட்டதால் இந்த குழப்பம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல ஆயிரத்தி நானூறு சொன்னாங்க, பிறகு ஆயிரத்தி இரநூறு சொன்னாங்க, இப்போ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் இஸ்ரேலில் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இஸ்ரேல் ஹமாஸ் மீது போர் தொடுத்தது. காசாவினுள் மிக தீவிரமாக தாக்குதல் நடத்தியது. வான்வழி தாக்குதல், தரை வழி தாக்குதல், கடல் வழி தாக்குதல் என காசாவை சூழ்ந்து கொண்டு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் எத்தனை மக்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுவரை சுமார் இருபத்தி இரண்டாயிரம் பேர். அதாவது பலி எண்ணிக்கை எத்தனை மடங்கு அதிகம் பாருங்க. இஸ்ரேலை காட்டிலும் போர் இன்னும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காசாவுடைய தெருக்கல்ல இஸ்ரேலின் இராணுவம் புகுந்து விட்டது. இஸ்ரேல் உள்ள புகுந்து தெருக்களில் ஹமாஸ் படையினரோடு சண்டையில் ஈடுபட்டு வருகிறது. ஹமாஸ் படையும் பதில் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இதில் எத்தனை இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா நூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் இந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேர்ல எத்தனை குழந்தைகள் என்று கேட்டீர்களாயின் ஒன்பதாயிரம் பேர் குழந்தைகள் தான். அதாவது சுமார் நாற்பது சதவிகிதம் உயிரிழந்தவங்கள்ல குழந்தைகள் என்று சர்வதேச அமைப்புகள் தகவல் தெரிவித்திருக்கின்றன. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, உயிரை கையில் பிடித்து கொண்டு வீடுங்கள்லாம் நொறுங்கி போய்விட்டது இஸ்ரேல் தாக்குதல்ல. காசா மக்கள் என்ன பண்ணாங்க, தெற்கு காசாவை நோக்கி ஓடி வந்தார்கள். தெற்கு காசாவை நோக்கி இங்கிருந்து இங்கே ஓடி வந்த பிறகு தற்பொழுது அவர்கள் பாதுகாப்பா என்று கேட்டார். சில பேர் அகதிகள் முகாமில் இருக்காங்க. ஆனால் மீதி பேர் என்ன ஆகுது அப்படின்னா, மத்திய பகுதியிலும் இந்த தெற்கு பகுதியிலும் இஸ்ரேல் படைகள் பூந்து ஹமாஸோடு சண்டையில் ஈடுபட்டிருக்கும் காரணத்தினால் பல பேர் அங்கேயும் உயிரிழக்க நேருகிறது. சரி, பாலஸ்தீன பகுதியில் எத்தனை பேர் அடிபட்டிருக்காங்க, கை கால்களை இழந்து வேற ஏதாவது காயங்களுக்கு உள்ளாகி எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இதை விட மூன்று மடங்கு அதிகம். அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் மிகவும் அடிபட்டு அங்கே உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலையிலும் சில பேர் துன்பப்பட்டு கொண்டு இப்படியெல்லாம் இருக்காங்க. அதனால் அங்கு புத்தாண்டு கொண்டாட்டங்கள் என்பது இந்த நாடுகளுக்கு பொருந்தாது. அங்கே அது ஒரு போர்க்களம். நிலைமை இப்படி இருக்க லேட்டஸ்ட் தகவல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த உயிரிழப்பு நிலவரம் எல்லாமே லேட்டஸ்ட் தான். அதையும் தாண்டி இந்த வரைபடத்தை வைத்து நாம் விளக்க வேண்டுமாயின் அமெரிக்கா, பிரிட்டன் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த உலக வரைபடத்தை சற்றே நாம் உற்று பார்க்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இதுதான் செங்கடல் பகுதி. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு முதுகெலும்பாக இருப்பது அமெரிக்கா. அந்த முதுகெலும்பாக இருக்கக்கூடிய அமெரிக்கா போர்க்கப்பலை கொண்டு வந்து இஸ்ரேல் பக்கத்தில் நிறுத்திட்டாங்க. என்ன சொல்லி நிறுத்திருக்காங்க? இஸ்ரேல் மீது ஏதாவது அமைப்புகள் தாக்குதல் நடத்தினா, ஏதாவது நாடுகள் தாக்குதல் நடத்தினா நாங்கள் இஸ்ரேலுக்காக இருக்கோம், நாங்கள் திருப்பி தாக்குவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கொண்டு வந்து தங்களுடைய போர் கப்பல்களை இங்கே நிறுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கிறார்கள் இந்த பக்கம். சரி, உலக வரைபடத்தை நாம் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான கப்பல்கள் எப்படி பயணிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பாருங்க, இதுதான் உலக வரைபடம். இதுல கப்பல்களுடைய மூமெண்ட்ஸ், அதாவது நடமாட்டம், பயண தூரம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே முக்கியமாக இந்த ஐரோப்பிய நாடுகள் பகுதியிலிருந்து ஒரு கப்பல் வரணும் அப்படின்னா இந்த சுயஸ் கால்வாய் வழியாக அழகாக இப்படி வந்து ஆசிய நாடுகளுக்கு வந்துவிடும், இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு. ஒருவேளை இந்த வழி உங்களுக்கு இல்லை, செயற்கையாக அவங்க உருவாக்கின சுயஸ் கால்வாய் வழி இல்லைன்னா என்ன ஆகும்னா, இந்த கப்பல்கள்லாம் ஆப்பிரிக்கா என்ற மிகப்பெரிய கண்டத்தை சுற்றி வந்து பிறகுதான் ஆசிய நாடுகளுக்கு வர முடியும். அப்போ அவங்களுக்கு எவ்வளவு எரிபொருள் செலவாகும், அவங்க கொண்டு வர பொருட்களுடைய விலை எத்தனை மடங்கு அதிகரிக்கும், எத்தனை நாட்கள் அந்த கப்பல் பயணிக்க வேண்டியிருக்கும், எவ்வளவு ஆபத்துகளை தாண்டி வர வேண்டியிருக்கும்னு பாருங்க. இதனால தான் இந்த சுயஸ் கால்வாய் மீது யாருக்கு கண்? ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் ஒரு கண். சுயஸ் கால்வாய்க்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடுதான் இஸ்ரேல். ஒரு பக்கம் இஸ்ரேல் இருக்கிறது, அந்த பக்கம் எகிப்து நாடு இருக்கிறது. இப்போ நாம் தற்பொழுது இந்த வரைபடத்தை ஜூம் இன் செய்து பார்த்தோமே ஆயின் நன்கு புரிந்து விடுவோம். இப்போ இந்த கடல்ல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுயஸ் கால்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த மெடிட்டரேனியன் சி என அழைப்பார்கள். இங்கே அமெரிக்கா தன்னுடைய போர்க்கப்பலை நிறுத்தி வைத்திருக்கிறது. இங்கே ஏமன் நாடு இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஏமன் நாட்டில் தான் ஹூத்தி பிரிவினர் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் ஒரு போராளி குழு, ஈரான் இவர்களுக்கு துணை நிற்கிறது என்று அமெரிக்கா குற்றம் சாட்டி வருகிறது. இந்த குழு என்ன சொல்லிட்டாங்க, இந்த செங்கடல் பகுதியில் யார் வந்தாலும், இஸ்ரேலுக்கு தொடர்பான கப்பல்கள் எது வந்தாலும் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. ட்ரோன் மூலமாகவும் வேறு சில எந்திரங்களை கொண்டும் இங்கே உள்ள கப்பல்கள் மீது குறிப்பாக இந்த ஹூத்தி குழுவினர் தாக்குதல் நடத்தி வராங்க. அமெரிக்கா என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஹூத்தி குழுவினருடைய மூன்று போட்டுகளை, இந்த செங்கடல்ல நிலைநிறுத்தப்பட்டிருக்கும் போட்டுகளை அமெரிக்கா என்ன செஞ்சிருக்காங்க, தங்களுடைய ஹெலிகாப்டர் மூலம் தாக்கி அழித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் அடுத்த கேள்வி என்ன எழுகிறதுனா, ஏற்கனவே பிரிட்டன் நாட்டில் அரசியல்வாதிகள் என்ன பேசுறாங்க, நாங்கள் நேரடியாக தலையிட வேண்டி இருக்கும் என்று பேசியெல்லாம் வருவதனால், ஒருவேளை இந்த ஹூத்தி குழு இங்கே தாக்குதலில் ஈடுபடுறதாலையும் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் அந்த போர் ஹெலிகாப்டர்கள் பதில் தாக்குதல் இங்கே நடத்திருக்கும் காரணத்தாலையும் போர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா, ஒருவேளை அமெரிக்கா ஏமன் மீது போர் தொடுக்குமா என ஏமன் நாட்டு மக்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். அங்கே ஏற்கனவே வறுமை, பஞ்சம் இப்படியெல்லாம் இருக்கு. இந்த நிலைமையில அமெரிக்கா வந்து நம் மீது போர் தொடுத்தால் நம் நிலைமை என்ன ஆகுமோ, இஸ்ரேல் ஹமாஸ் போரில் நாமும் உள்ளிழுக்கப்படுவோமோ என்ற அச்சம் அந்த மக்கள் மனதில் நிலவுகிறது. ஏன்னா சில பேர் ஏற்கனவே பிரிட்டன் நாட்டில் நாங்கள் நேரடியாக இறக்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த பகுதியில் போகிற கப்பல்கள் மீது ஹூத்தி குழுவினர் தொடர் தாக்குதலில் ஈடுபட்டால் அமெரிக்கா போர்க்களத்தில் ஏமனில் கூட குதிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனினும் நாம் இதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்போதான் முதல் கட்டமாக பெரிய தாக்குதல் அமெரிக்கா நடத்தியிருக்காங்க. இங்கேயே போர் எப்போது முடிவுக்கு வரும் என்று உலக நாடுகள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் எப்பொழுது அங்கே அச்சமின்றி வாழ்வார்கள் என இப்பொழுது புதிதாக மக்கள் இங்கே அச்சத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். காரணம், இந்த சுயஸ் கால்வாய் அமைந்திருக்கக்கூடிய செங்கடல் பகுதி. இதனால் அங்கே போர் பதற்றம் இஸ்ரேலில் ஓரளவு அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி நாம சொல்ல முடியாது. தொடர்ச்சியாக உயிரிழப்பு அதிகரித்து தான் வருகிறது. புதிய போர் பதற்றம் இந்த செங்கடல் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஏமன் நாட்டில் தொற்றிக் கொண்டுள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.